எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம வந்து திருவருட்பயனில் நம்ம 46வது குறளில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இனி வந்து நம்ம பார்ப்போம். திருவருட்பயன்கிற புக்கை வந்து நம்ம இனி பார்க்க போகிறோம். 45 குறள் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மீதி உள்ள குறள்களை இனி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பார்க்கலாம். சரி, இப்போ வந்து இந்த திருவருட்பயன் அப்படிங்கிறது வந்து இந்த குறள் வடிவில் 2 லைனில் அவங்க வந்து குறளாக தான் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நான் வந்து அந்த குறளை வாசிச்சுட்டு உங்களுக்கு அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நான் ரீட் பண்ணுறேன். இங்கே வந்து என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அருளாசிரியரின் இன்றியமையாமை, அதை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கான குறள் என்ன கொடுத்துருக்காங்க? எமக்கு என் எவனுக்கு எவை தெரியும் அவ்வ தனக்கு தமக்கு அவனை வேண்ட தவிர் அப்படின்னு அந்த வந்து அந்த பொருள் அந்த குறள் வடிவில் அதை கொடுத்துருக்காங்க. இப்போ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ஒருவனுக்கு எந்த கலை தெரியுமோ அந்த கலையை அறிந்து கொள்வதற்கு அந்த ஒருவனது துணையையே நாட வேண்டி உள்ளது. இப்போ நமக்கு தெரியும், யாருக்கு எந்த கலை தெரியுமோ அவங்ககிட்ட போய் தான் நம்ம அதை கற்றுக்கிட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. எந்த ஒருவனுக்கு எந்த கலை தெரியுமோ அந்த கலையை அறிந்து கொள்வதற்கு அந்த ஒருவனது துணையையே நாம் நாட வேண்டி உள்ளது. அப்படி இருக்க ஞானமாகிய அரிய பொருளை அறிய விரும்பும் நாம் அந்த ஞானத்தை உணர்த்தும் வல்லமையுடைய ஞானாசிரியரின் துணையை அல்லவா நாட வேண்டும். அப்போ உலகியல் விஷயத்தில் நம்ம எந்த கலையை நம்ம கற்றுக்கணும்னு நம்ம நினச்சாலும் அந்த கலையில் வந்து அந்த கலையை அறிந்து கொண்ட யாரோ, அறிந்து கொண்டவங்க யாரோ அவங்கள அணுகி அவங்களுடைய துணையோட துணையை தான் நாம் நாட வேண்டியிருக்கு. இது உலகியல் விஷயத்துக்கே அப்படின்னா, இந்த ஞானமாகி இந்த அரிய பொருளை நாம் அறிய விரும்பினோம் அப்படின்னா, நாம் அந்த ஞானத்தை உணர்த்தும் வல்லமையுடைய அந்த ஞானாசிரியனுடைய துணையை அல்லவா நாம் நாட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி செய்யாமல் ஞானாசிரியரின் துணை இல்லாமலே ஞானத்தை பெறலாம் என்று கருதுவது பேதமையாகும். அப்போ ஞானாசிரியருடைய துணை இல்லாமலே நம்மளால் ஞானத்தை பெற முடியுமா அப்படின்னா முடியாது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. அதாவது அந்த கருத்தை என்ன சொல்கிறாங்க? ஞானாசிரியரின் துணை இல்லாமல் ஞானத்தை பெறலாம் என்று கருதுவது பேதமை அப்படின்னு வந்து நமக்கு சொல்கிறாங்க. அப்போ வந்து உலகியல் விஷயத்துக்கே அதில் தேர்ச்சி பெற்ற எந்த ஒரு கலையை கற்றுக்கணுமோ நம்ம அந்த கலையில் தேர்ச்சி பெற்ற ஒருவரை நாடி அவங்க உதவியை நாடி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதுக்கே அவ்வளவு நமக்கு வந்து இந்த கலையில் வல்லுநரை வந்து நம்ம வந்து அணுகி அவங்க துணையை வந்து வாங்கி தான் நம்ம தெரியணும். ஆனால் அதே அந்த உலகியல் கலைக்கே அப்படின்னா ஞானமாகி அரிய பொருளை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக ஞானாசிரியர் உணர்த்தாமல் நம்மளால் உணர முடியாது இல்லையா? அதான் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பொருளை வந்து மேலும் நம்ம சிறிது விளக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன உதாரணம் அப்படின்னா, இப்போ வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு இளைஞன் சமையல் செய்யும் முறையை அவன் கற்றுக்கொள்ள விரும்பினான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா ஒரு உதாரணம் கொடுக்காங்க. இப்போ வெளியூரில் தங்கி வேலை பார்க்குற ஒரு இளைஞன் வந்து தான் வந்து சமையல் செஞ்சு கற்றுக்கணுன்னு அவன் நினைக்கான். இப்போ கடையில் போய் என்ன செய்கிறான், சமையல் செய்வது எப்படி அப்படின்னு பற்றிய பல வகையான அந்த புத்தகங்களை எல்லாம் வாங்குறான். அப்போ அதையெல்லாம் படித்து பார்த்தபோது அவனுக்கு ஒரு குழப்பம்தான் வருது. ஏன்னா ஒன்றில் உள்ளது இன்னொன்றில் இல்லை, மற்றொரு புக்கில் இல்லை. சரி, ஏதோ ஒரு வகையாக நம்ம தாளில் குறிப்பெடுத்து கொண்டு சிற்றுண்டி அவன் செய்து பார்த்தான். இப்போல்லாம் நம்ம யூடியூப் பார்த்தே நம்ம வந்து குக்கிங் பண்ணுறோம் இல்லையா? அந்த காலத்துலலாம் நம்ம இந்த சமையல் புத்தகங்கள்னு கடையில் விற்பாங்க. அந்த மாதிரி புக்கை வாங்கி அவன் வந்து செய்து பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் சமையல் பண்ணதுக்கு அப்படின்னு அவன் ட்ரை பண்ணுறான். ஆனால் ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து கொடுத்துருக்கு. ஒரே ஐட்டத்தை கூட ஒவ்வொரு புக்கில் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் அவனுக்கு வந்து ஒரு குழப்பம் ஏற்படுது. சரி, நாம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு அவன் செய்து பார்க்குறான். பார்த்தா இப்போ வந்து அவன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தாளில் வந்து ஒரு வகையாக தாளில் அவன் குறிப்பெடுத்துக்கிட்டு அவன் சிற்றுண்டி செய்து பார்க்குறான். ஒரு தோசையை ஊற்றணுன்னா அந்த தோசை மாவை கல்லை வார்த்து பெயர்த்து போட அவனால் முடியல, முயல்றான் முடியல. ஆனால் அது கல்லோடு அத்துவிதை ஏபு கொண்டு விட்டது போலும் அப்படிங்கிறாங்க. இப்போ தோசை மாவும் வச்சு தோசை தான், தோசை விடும்போது பார்த்தோன்னா அந்த கல்லை விட்டு அந்த தோசை வரமாட்டேங்குது, அது அத்துவிதை ஏபு ஆயிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ திருப்பி போட முடியாதபடி அது கல்லோடு கல்லாக அதை ஒட்டி கொண்டு விட்டது. மற்றொரு சமயம் உப்புமா செய்யலாம் அப்படின்னு அவன் பார்க்குறான். அந்த உப்பை அள்ளி போட்டுறான், அதிகமாக போட்டுறான். ஸோ அதையும் கீழே கொட்டிடுறான், வேறு வழி இல்லை அப்படின்னு கீழே கொட்டிடுறான். கடைசியில் அவன் வந்து ஒரு முடிவுக்கும் வரானான். என்ன அப்படின்னா, அந்த சமையல் புத்தகங்களையெல்லாம் நம்ம மூட்டை கட்டி வச்சிடணும், வச்சுட்டு பேசாமல் சமையல் தெரிஞ்ச ஒரு பெண்ணை நாம் திருமணம் செய்து கொள்ளணும்னு அவன் நினைக்கிறானான். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு புக்கை பார்த்து நம்ம செய்கிறது அது வந்து நமக்கு வந்து அவ்வளோ கை கொடுக்காது இல்லையா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஒரு சமையல் தெரிந்த ஒரு பெண்ணை நாம் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவன் முடிவுக்கு வந்துடுறான். அவங்க எப்படி உதாரணம் கொடுக்காங்க அப்படின்னா, ஒரு எளிய சமையலுக்கு கூட நூல்கள் வந்து நமக்கு கை கொடுக்க உதவாத போது இந்த இசை நாட்டியம் போன்ற அந்த நுண்கலைகளை அவை பற்றி அந்த நூல்களை பயின்ற ஒருவர் தெரிந்து கொண்டு விடலாம் என்று கூறுவது எவ்வளவு அறியாமை. அப்போ அந்த இசை நாட்டியம் போன்ற அந்த நுண்கலைகளை அவை பற்றி அந்த நூல்களை மட்டுமே நான் பயின்று அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியுமா அப்படின்னா தெரிஞ்சுக்க முடியாது. அது ஒரு அறியாமை. தெரிய அது வந்து நூல்களை படித்தாலே நம்ம எல்லா கலைகளையும் கற்றுக்கலாம் அப்படின்னா அது வந்து இம்பாசிபிள், அல்லது அது வந்து ஒரு அறியாமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ கலைகளில் வல்ல ஆசிரியரை துணையாக கொண்டே அக்கலைகளை நாம் அனுபவமாக தெரிந்து கொள்ள முடியும். எப்படி அவன் வந்து ஒரு சமையல் புக்கெல்லாம் வாங்கி அவன் வந்து செஞ்சு பார்த்தா அவனுக்கு சரியாக வராமல் கடைசியில் அந்த சமையலை நல்லா பண்ணக்கூடிய ஒரு பெண்ணையே திருமணம் பண்ணாதான் நமக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி அவன் நினச்சான். அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறாங்க. ஸோ இந்த இசை நாட்டியம் போன்ற இந்த கலைகளை கூட நம்ம வெறும் புத்தகத்தை படித்து நம்ம தெரிஞ்சுக்கலான்னா முடியாது. அந்தந்த கலைகளில் உள்ள ஆசிரியரை துணையாக கொண்டு தான் அந்த கலைகளை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்போ அதுக்கு அவ்வாசிரியரிடம் பல காலம் நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த முறையாக வந்து பயிலணும். ஒரு உலகில் உள்ள கலை விஷயங்களுக்கே நம்ம வந்து என்ன சொல்கிறாங்க, அவ்வாசிரியரிடம் பலகாலம் முறையாக நாம் பயில வேண்டும். அவரது வழிகாட்டுதல் மூலமாகவே கலைகளை பற்றிய நுணுக்கங்களை நம்மால் பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த உலகியல் கலைகளின் நிலையே இவ்வாறு இருக்க, உலகியல் கடந்த பொருளாகிய அந்த ஞானத்தை இந்த ஞானாசிரியர் இல்லாமலே நூல்கள் வழியாக பெற்றுவிட முடியும் என்று கூறுவது எத்துணை பேதமை அப்படின்னு இங்கே நமக்கு எடுத்து காட்டுறாங்க. உலகியல் விஷயத்துக்கே நம்மளால் முடியாது. வேறு நூல்களை முடித்து இந்த கலைகளை படித்து நூல்களை வழியை நம்ம தெரிஞ்சுக்கலாமா, கலைகளை கற்றுக்கலாமான்னா அது முடியாது. அதில் வல்லுநராக இருக்கக்கூடிய அவங்கள நாடி நம்ம அதை தொடர்ந்து அவங்கள்ட்ட வந்து பயிற்சி எடுத்து அவங்கள்ட்ட முறையாக பயிலணும். அவங்களுடைய வழிகாட்டுதல் மூலமாகத்தான் அந்த கலைகளையே அதனுடைய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள முடியும். அப்போது அப்படி இருக்கும்போது இந்த உலகியல் கடந்த பொருளாகிய ஞானத்தை ஞானாசிரியர் இல்லாமல் நம்மளால் நூல்கள் வழியாக நம்ம கற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஞானாசிரியன் இல்லாமல் கற்கும்போது ஞான நூல்களின் பொருள் விளங்காமல் நிற்கும். இப்போ ஞானாசிரியர் இல்லாமல் வெறுமனே நாம் வந்து அந்த புத்தகத்தை நம்ம படித்து ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாமா, ஞான நூல்களை வாசித்து நம்மளால் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா அப்படி நம்ம வாசிச்சா கூட அதனுடைய பொருள் நமக்கு விளங்காது அப்படிங்கிறாங்க. அல்லது மாறுபாடாக தோன்றும். நம்ம அதனுடைய அந்த கருத்து வந்து நமக்கு மாறுபாடாக நம்ம வந்து நமக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆதலால் ஞான நூல்கள் ஞான குறவனின்றி பொருள் தெளிவை தரமாட்டா. அப்போ அந்த ஞான நூல்கள் வந்து இந்த ஞானாசிரியருங்கிற ஒருத்தர் இல்லை அப்படின்னா, அல்லது ஞான குறவன் இன்றி இந்த பொருள் தெளிவை அது தரமாட்டா அந்த நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சத்தினிபாதம் என்னும் பக்குவம் வரப்பெற்ற, அப்போ இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஞானாசிரியன் இல்லாமலே இந்த ஞான நூல்களை நம்மால் கற்று அவனுடைய பொருளை வந்து உள்ளவாறே அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா முடியாது. சரி, அப்போ எல்லாருக்கும் அப்படித்தானா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி வருது. அப்போ இந்த சத்தினிபாதம் என்னும் பக்குவம் வரப்பெற்றோர் தாமே மெய்நெறியை உணர்ந்து ஒழுக முடியாதா? இப்போ சத்தினிபாதத்தில் இருக்கக்கூடிய பக்குவம் வரப்பட்டவங்களும் தாமே இந்த மெய்நெறியை இந்த ஞான நூல்கள் மூலம் வந்து வாசி அதை உணர்ந்து கொள்ள முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி. அவருக்கும் ஞானாசிரியர் வேண்டுமோ என்று கேட்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, பிறவியிலேயே கண்ணில்லாதவன் ஒருவன் மருத்துவ முறையினால் கண் பார்வை பெற்றான் என்றால் அவன் பொருள்களை காணும் அந்த திறனை பெற்றவன் ஆகிறான். இப்போ பிறவியிலே குருடு, அவனுக்கு கண் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு இந்த மருத்துவ முறையினால கண் பார்வை வருது அப்படின்னா அவன் வந்து அப்போ என்ன, எதுக்கு அவன் ரெடி ஆகிறான் அப்படின்னா இந்த பொருளை காணக்கூடிய அந்த திறனை பெறுறான். ஆனால் இது இன்னென்ன பொருள் அப்படிங்கிறத அவனால் உணர முடியாது. அந்த பொருளை மற்றவங்க சொல்லணும், இது இந்த பொருளுப்பா, இது இந்த பொருள், இந்த பொருள் அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்தணும். அப்போந்தான் அவங்களால உணர முடியும். ஏன்னா பிறவியிலே அவன் வந்து கண்ணு தெரியாதவன், சரியா? பிறவியிலே கண்ணு தெரியாமல் இருந்து அதுக்கப்புறம் இப்போ மருத்துவ முறையினால தான் அவனுக்கு கண் பார்வை கிடச்சிருக்கு. அப்போ கண் பார்வை கிடைச்ச உடனே இது வந்து இது கட்டிலு, இது மேஜை, இது சேரு அப்படின்னு எந்த பொருளையும் அவனால் அவனுக்கு வந்து சொல்ல தெரியாது. ஏன்னா முதல்ல இருந்தே அவன் குருடு. அப்போ நம்ம நல்ல கண் பார்வை உள்ளவங்களுக்கு, பிறவியிலே நல்ல கண்ணு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பாங்க, நமக்கு அது தெரியும். ஓகே, இது என்ன சேரு, இது இந்த வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஆனால் இவன் பிறவியிலே குருடு. இடையில தான் அந்த மருத்துவ முறையினால கண் பார்வை பெற்றிருக்குனாலும் அவனுக்கு வந்து இப்போ என்ன கிடைச்சிருக்கு பார்த்தா அந்த பொருளை வந்து பார்க்கக்கூடிய திறன் கிடைச்சிருக்கு. ஆனால் இது இன்னென்ன பொருள் நம்ம சுட்டி காட்டி அறிவிச்சா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுபோல் சத்தினிபாதம் என்னும் பக்குவ நிலையில் ஆணவ மல மறைப்பு நீங்க பெற்றவர் முப்பொருட்களின் இயல்பை உள்ளவாறு உணரும் ஆற்றலை பெறுவரே அன்றி தாமே அப்பொருட்களின் இயல்பை தெரிந்து கொள்ள மாட்டார். அப்போ இதுக்கு எப்படி ஓமை சொல்கிறாங்க? எப்படி பிறவியிலே ஒருத்தன் கண்ணில்லாதவனுக்கு மருத்துவ முறையினால அவனுக்கு அந்த கண் பார்வை பெற்றவங்களோ அதே மாதிரி தான் இங்கே சத்தினிபாதம் அப்படிங்கிற அந்த பக்குவ நிலையில வந்து அந்த ஆணவ மல மறைப்பு நீங்கினவங்களும் இந்த முப்பொருளுடைய அந்த இயல்பை வந்து உள்ளவாறும் அந்த வந்து உணரும் அந்த ஆற்றலை பெறுவரே அன்றி தாமே அப்பொருளினுடைய இயல்பை தெரிந்து கொள்ள மாட்டார். தனக்கா தெரியாது, சொல்லி கொடுத்தா புரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே முப்பொருளின் இயல்பு அப்படின்னு சொல்லும்போது பதி பசு பாசம் அப்படிங்கிற முப்பொருளினுடைய அந்த இயல்பை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த முப்பொருளினுடைய இயல்பை வந்து உள்ளவாறு உணரும் ஆற்றலை பெறுவரே அன்றி, சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு புரியும், உள்ளவாறு உணரக்கூடிய ஆற்றல் பெறுவரே அன்றி தாமே அப்பொருளினுடைய இயல்பை தெரிந்து கொள்ள மாட்டார். அவற்றின் இயல்பை எல்லாம் உணர்த்த ஞானாசிரியர் உணர்த்தவே அவற்றை உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ ஞானாசிரியர் அப்படிங்கிறவர் நமக்கு கண்டிப்பாக வேணும் இல்லையா? அந்த ஞானாசிரியர் உணர்த்தவே அவற்றை உணர்ந்து கொள்ள முடியும். அது வந்து இது வந்து சாதாரண மக்களாக சத்தினிபாதம் அடைந்த மனமெல்லாம் நீங்க பெற்றவருக்கு பக்குவமாக உள்ள சத்தினிபாதம் உள்ளவங்களுக்கும் இதே நிலை தான், சரிங்களா? இப்போ சத்தினிபாதங்கிற பக்குவ நிலையில் ஆணவ மலம் மறைப்பு நீங்க பெற்றவர்களுக்கும் இந்த முப்பொருளுடைய அந்த இயல்பை வந்து உள்ளவாறு ஞானாசிரியர் உணர்த்தினா தான் அவங்களுக்கும் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிறது இங்கே நமக்கு தெரியுது. ஸோ சத்தினிவாதம் வரப்பெற்றோருக்கும் அருளாசிரியரின் துணை இன்றியமையாதது என்பதை இச்செயலில் வலியுறுத்தியுள்ளார் உமாபதி சிவம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆசிரியர் இங்கே அதான் வலியுறுத்தி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த குறளினுடைய தலைப்பு இது வந்து குறள் வடிவில் தான் இது வந்து 2 லைனோட தான் கொடுத்துருக்காங்க. அருளாசிரியனுடைய இன்றியமையாமை அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் இந்த குறள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 46வது குறள் திருவருட்பயனில். ஸோ எமக்கு என் எவனுக்கு எவை தெரியும் அவ்வ தமக்கு அவனை வேண்ட தவிர் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய அந்த நமக்கு வந்து இந்த குறள் இது வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எவனுக்குன்னா எவன் ஒருவனுக்கு, எவை தெரியும், எக்கலைகள் நன்கு தெரியுமோ, அவ்வ அக்கலைகளை தமக்கு தாம் தெரிதற் பொருட்டு அவனை வேண்ட அவனது துணையையே உலகத்தார் நாடி நிற்றல் எங்கும் காணப்படும் இயல்பாக இருக்க எமக்கு ஞானத்தை பெற விரும்பும் எமக்கு தவிர் அதனை உணர்த்த வல்ல ஞானாசிரியரின் துணையை தவிர்தல் என் எவ்வாறு கூடும் அப்படின்னு அவங்க கேட்காங்க. அப்போ ஞானாசிரியனுடைய துணை இல்லாமல் முப்பொருளினுடைய இயல்பை உள்ளவாறு அவங்க உணர்த்தினாதான் நம்மளால் உணர முடியும், அறிய முடியும். ஞானாசனுடைய அந்த அவசியம் நமக்கு வந்து அந்த இன்றியமையாமையை பற்றி இந்த குறளில் கொடுத்துருக்காங்க masters. Yes masters, thank you masters.